திருமூர்த்தி அணை வேகமாக நிரம்பி வருவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடுமலைப்பேட்டை அருகே மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அங்குள்ள பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையில் இருந்து எந்நேரத்திலும் உபரி நீர் திறக்கப்பட வாய்ப்புள்ளதால் கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம், ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிக்கிறது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் நீராட விதிக்கப்பட்ட தடை ஒன்பதாவது நாளாக நீடிக்கிறது.